Yet another video from S N J's Knuckle Ball. Welcome Captain Shankar, Mahendrana and Naveen once again. So இந்த வீடியோல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம South African team after twenty seven years world test champions championship ஆயிருக்காங்க. ஸோ அவங்கள கங்க்ராச்சுலேட் பண்ணிடலாம். டெம்பா பவுமா ஒரு ஒரு பெரிய ஹோப் அவங்களுக்கு. ஸோ அவங்க ஹோப்பை வந்து அவர் வந்து ரியல் ஆக்கிட்டாரு. So congratulation means South African team. அதுக்கு பின்னாடி அந்த பவுலர்ஸ் ஏடன் மார்க்ரம் கம்பேக் கொடுத்தாச்சு. So congratulation South African team. But Australia team நல்லா விளாண்டாங்க. Anyway anyway we have to congratulate South African team. So with means like apart from this நம்ம ஸ்ட்ரைட்டா நம்மளோட ஸ்குவாடை பத்தி போயிடலாம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து. ஏன் அப்படின்னா நம்மளோட டாபிக் வந்து நம்ம ஐபிஎல்லாம் பத்தி பேசல, இது வந்து மார்க்கெட்டிங் அஜெண்டா அந்த மாதிரி போயிருன்றனால ஸோ நம்ம நேஷனல் நேஷனல் டீமை பத்தி மட்டும் ரிவ்யூஸ் வச்சுக்கலாம் அப்படின்ற கான்செப்ட்ல தான் இதை ஐபிஎல் கேப்பை விட்டுட்டு நம்ம இதை பண்றோம். ஸோ நிறைய டைம் எடுத்துக்க வேணாம். Let us go into the squad analysis of India. So இந்தியாவில் வந்து ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா coach is going to be Gautam Gambhir. ஏன் கௌதம் கம்பீரை சொன்னேன்னா அவரோட இன்ஃபுளுன்ஸ்லாம் இது மேஜராக எடுத்திருக்க மாதிரி இருக்கு. ஸோ அதனால கௌதம் கம்பீர் கம்பீர் வந்து first as a coach. So captain is going to be new captain. ரெண்டு டாப் கிளாஸ் லெஜண்ட்ஸ் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. So captain is going to be Shubman Gill. Apart from that we are starting with Abhimanyu Easwaran பேட்ஸ்மேன்ல. அதுக்கப்புறம் வந்து ஜெய்ஸ்வால். சங்கர், அடுத்தது யாரு?
கில்லு.
ஜெய்ஸ்வால், கில் கேப்டன் சொல்லியாச்சு.
கில். கருண் நாயர்.
ம்
கருண் நாயர்,
சாய் சுதர்சன்.
ம் ம்
அது இது பேட்டர்ஸ். ஆல்ரவுண்டர் வந்து நிதிஷ் ரெட்டி, Jadeja, Washington Sundar, Shardul Thakur.
ரிஷப் பண்ட் wicket keeper.
ம் Shardul Thakur.
Wicket keeper wicket keeper வந்து ரிஷப் பண்ட், கே எல் ராகுல், து- துருவ் ஜூரல்.
ம்
பவுலர்ஸ் சிராஜ், பும்ரா, பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ் தீப், ஆர்ஷித் சிங், அஹ், யாதவ் ஸ்பின்னர்.
ம் ஓகே, அப்படியே அப்படியே இங்கிலாந்து ஸ்குவாடையும் படிச்சிரு, அதுக்கப்புறம் ரெண்டையும் நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். England
England squad first test squad வந்து Ben Duckett, Joe Root, Harry Brook, Carwell, Ben Stokes allrounder, Jack Jacob Bethell, Woakes, இவங்க மூணு பேர் ஆல்ரவுண்டரு.
Ben Stokes.
விக்கெட் கீப்பரில் வந்து ஓலி Pope, James Smith. Bowlers Samuel James Cook, Brydon Carse, Shoaib Bashir, Josh Tongue, Jamie Overton. So இவங்க பவுலர்ஸ்.
ம் ஓகே, ஸோ அஃப்கோர்ஸ் வந்து England going to coach by Brendon McCullum. அப்புறம் ஜீத்தன் பட்டேலும் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பின்னிங் மீன்ஸ் ஸ்பின்னர் கோச்சரா உள்ள இழுத்துருக்காங்க. ஸோ இது அவங்களோட ஸ்குவாட்ஸு. ஸோ ரெண்டு பக்கமும் அனலைஸ் பண்ணும்போது India is going to be strongest side on papers. But நம்ம அப்படியே இங்கிலாந்து சைடு பார்த்தோம்னா பேட்டிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்தியாவும் ஸ்ட்ராங் தான், பட் பேட்டிங்ல வந்து இங்கிலாந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. But well well less experienced bowling side. So இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பும்ரா, சங்கர் பும்ரா சொன்னியா?
சொன்னார் சொன்னார்.
ஆமாடா, பவுலர்ஸ்.
ஸோ ஆல்மோஸ்ட் பும்ரா வச்சு லீட் பண்றதுனால இந்தியா வந்து ஆன் பேப்பர்ஸும் சரி ஃபீல்டுலையும் சரி it going to be stronger side in bowling. So of course Ravindra Jadeja இருக்காரு with mixture of allrounders, experience with young team also. So இதுதான் விஷயம். ஸோ உங்களோட தாட்ஸ் சொல்லுங்க சங்கர், நவீன், மகேந்திரண்ணா.
என்னை பொறுத்தளவுக்கு வந்து ரெண்டு லெஜெண்ட்ஸ் இல்லாதது வந்து இங்கிலாந்துக்கு வந்து இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய வீக்னஸ் தான் ஆக்சுவலாக.
இல்லைங்க.
பட் என்னைக்குனாலும் அந்த ரெண்டு பேரும் வந்து ஆக்சுவலாக ரிட்டையர்ட் ஆகிற பர்சன்ஸ் தான். பட் இங்கிலாண்டோட சீரியஸ் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே கோலியோட கேப்டன்ஷிப்பில் மட்டும்தான் ரெண்டுக்கு ரெண்டுன்ற ட்ரா கேஸே நடந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்குமே இங்கிலாந்து தான் வந்து அவங்க சீரியஸ் வின் ஆயிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்ஸ் ஆக்சுவலாக வந்து ஓப்பனிங் எல்லாமே புதுசு. என்னோட ஹோப் வந்து கில் ஆர் ஜெய்ஸ்வால் அவங்க ரெண்டு பேர் பேர் மேபி, இல்லைனா வந்து சாய் சுதர்சன். ஸோ ஏன்னா ஐ ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சாய் சுதர்சன் ஆக்சுவலாக வந்து நல்ல ஒரு கேமிங் ஆக்சுவலாக அவர்கிட்ட இருந்தது. ஸோ பேட்டிங் ஓப்பனிங் ஆர்டர் ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் காட்டினாங்கன்னா கண்டிப்பாக இந்தியா சான்சஸ் இருக்குது. பவுலிங் பொறுத்தளவுக்கு வந்து இந்தியாவுக்கு ஸ்ட்ராங் தான். என்னென்னா பும்ரா, சிராஜ், ஸோ பிரசித் கிருஷ்ணா பற்றி எனக்கு தெரில. பட் அதான் அவர் okay, he is capable.
பிரசித் கிருஷ்ணா இல்ல இல்ல
But எந்த அளவுக்குன்றது டெஸ்ட் மேட்சை பொறுத்தளவுக்கு எனக்கு ஐடியா இல்லை. பட் இவங்க ரெண்டு பேர் ஹோப் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி ஸ்பின்னர் சைட்லேயுமே வந்து வாஷிங்டன் சுந்தர், யாதவ், ஸோ கொஞ்சம் ஏதாவது ஒரு ஹோப் இருக்கும். ஸ்பின் பிச் இருந்ததுன்னா, இல்லைனா அட்லீஸ்ட் ஸ்பின்னோட கேப்பபிள் எப்பயுமே கொஞ்சம் ஓரளவுக்கு இந்தியாவை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல ஒரு இது இருக்கும், ஸ்ட்ராங் இது இருக்கும். ஸோ பார்க்கலாம். ஸோ I hope இந்த வாட்டி இந்தியாவுக்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. கீப்பிங் சைட்லேயுமே ஓகே, பண்ட் இருக்கு, கேஎல் ராகுல்.
ம் மகேந்திரண்ணா சொல்லுங்க.
So okay fine.
நான் நான் சொல்லுங்க, உங்களோட தாட் சொல்லுங்க. அடுத்த நவீன் வரும்.
இந்த சங்கர் சொன்ன மாதிரி நானும் இப்ப இந்த ரெண்டு பேரும் இல்லாம எப்படி பண்ண போறாங்கன்னு பார்க்கல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கேன். பட் ரெண்டு பேரும் இருந்தும் லாஸ்ட் ஆஸ்திரேலியன் சீரீஸ்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். பட் ஓகே, எனிவே ஒரு சீனியர்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும், ஒரு கொஞ்சம் லீட் பண்ணக்கு ஏதாவது ஐடியாஸ் கொடுப்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு பெரிய டாஸ்க் தான் சுப்மன் சுப்மன் கில்லை பொறுத்தளவுக்கு. ஸோ அதை அவர் எப்படி ஹேண்டில் பண்றான்றதை பார்ப்போம். ஸோ ஆக்சுவல் நானும் வந்து கொஞ்சம் சின்ன சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் ராகுல் ஆக்சுவலி வந்து ஓப்பனிங்ல கொண்டு வரலாம்னு நான் நினைக்கிறேன். ஜெய்ஸ்வாலும் ராகுலும் ஓப்பனிங் இறங்கினா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒன் டவுன் வந்து பாத்தீங்கன்னா சாய் சுதர்சன்.
அவங்க தானே ஓப்பன் ஆடுறாங்க, ஓப்பனிங் அவங்க தானே ஆடுறாங்க.
ம் இல்ல அடிக்கடி சேஞ்ச் பண்றாங்கல்ல. ஸோ ராகுல் திடீர்னு ஓப்பனிங் இறக்குறாங்க, அப்புறம் பின்னாடி கொண்டு போறாங்க.
ம்
ஏன்னா எல்லா ஸ்பாட்லயும் அவர் இதா கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா ஆடுறான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்றாங்க. பட் எனக்கு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ஓப்பனிங்லேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜெய்ஸ்வாலும் ராகுலும் கொண்டு வந்துட்டு one down Sai Sudharsan, two down பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வரலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சுப்மன் கில் வந்து இனிஷியலா ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறவங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி பண்ணலாங்க எனக்கு ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் இருக்காரு. ஸோ பேட்டிங் ஆடுற அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ பவுலர்ஸ்லேயும் பும்ரா இருக்காரு. ஸோ பும்ராக்கு அப்புறம் மற்ற பவுலர்ஸ் எப்படி பண்றாங்க, சிராஜ் ஓகே, ஆகாஷ்தீப், பிரசித் கிருஷ்ணா ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் செட் ஒரு ரெண்டு டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சைட்லயுமே பார்த்தீங்கன்னா அதே தான் சேம் இங்கிலாந்து சைடும்.
ம் ம்
ஸோ பேட்டிங் சொன்ன மாதிரி பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஸோ அவங்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆண்டர்சன் இல்லை, பிராட் இல்லை.
ம்
ஸோ அவங்க சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பவுலிங் யூனிட் தான். பட் அவங்களுக்கு லோக்கல் பிச்சுங்கிறதுனால மேபி சம் ஐடியாஸ் இருக்கலாம். ஸோ ரெண்டு பேருமே எப்படி பண்ண போறாங்கன்ற ஒரு நல்ல ஒரு நல்ல சூப்பரான ஒரு சீரீஸாக தான் இருக்கும் போது நான் நினைக்கிறேன். நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க.
ம் ம்
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ம் நவீன் நவீன் உங்களோட டாப் சொல்லு நவீன். உன் குரல் கேட்கறத வெயிட் பண்றோம்.
ஆ. அவ்வளவு சீன்லாம் இல்ல. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரை நமக்கு இப்போதைக்கு இந்தியா டீம் இருக்கிற அவைலபிள் பிளேயர்ஸை வச்சு டீம் நல்லா தான் எடுத்திருக்காங்கன்னு தான் நான் பார்த்தேன். அன்னைக்கு நம்ம ரிலீஸ் அப்பயே நான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன நமக்கு வந்து ஒரே ஒரு இது வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அவன் எல்லா ஃபார்மெட்லயுமே அடிச்சுட்டு இருக்கான், அவனை கொண்டு வந்திருக்கலாம். பட் அதை தவிர வந்து யார் யாரெல்லாம் அவைலபிளா இருக்காங்களோ அவங்கள வச்சு நல்லா தான் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசுறப்பயுமே நாங்க ஏன் கில்ல கேப்டனா போட்டோம்னா, ஆஹ் அஞ்சு மேட்சோட அவைலபிலிட்டியும் பார்த்து அப்கமிங் மேட்சோடுக்கு யாருக்கு இல்ல, எப்ப யார் எல்லா மேட்சுக்கும் அவைலபிளா இருக்காங்களோ அவங்கள பத்தா போட்டோன்ற மாதிரி சொன்னான். அப்ப ஆக்சுவலா வந்து எனக்கு தெரிஞ்சு பும்ராக்கு தான் போற மாதிரி இருந்திருப்பாங்க மோஸ்ட்லி. அவனுக்கு எல்லா மேட்சும் ஆட முடியும். இப்பயுமே இந்த இங்கிலாந்து சீரீஸ்ல எல்லா மேட்சும் இவர் ஆட மாட்டாரு பும்ரா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கான். ஸோ வந்து அதனாலதான் மோஸ்ட்லி கில்லுக்கு மேபி ஒரு ரெண்டு மூணு பேர் வச்சிருந்திருப்பாங்களா இருக்கும். இப்ப நம்ம வெளியவே நிறைய ரூமர் போயிட்டு இருந்துச்சு, ராகுல் ரிஷப் பண்ட் கூட கொடுக்கலாமே, அவனும் சீனியர் பிளேயர் தானே. ஆனா சோ கம்பீர்ன்றனால ஒரு கால் எடுத்து கில்லு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அது இன்னொன்னுமே அப்ப வந்து அந்த மாஸ்டர் பிளாஸ்டர், கிங், அதுக்கப்புறம் அந்த லைன்ல வர்றது பிரின்ஸ்ன்னு அவனை தான் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவர் மகேந்திரன் சொன்ன மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஃபோர் வந்து ஃபிக்ஸ்டுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கே எல் ராகுல் along with Jaiswal, one down வந்து சாய் தான். அந்த கோலியோட பிளேஸை ஸ்ட்ரைட் த்ரூ கில் தான் எடுப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஆஸ்திரேலியா கூட நைன்டி ஒன்லாம் அடிச்சப்பெல்லாம் அவன் டூ டவுன்ல இறங்கி தான் அடிச்சான் ஆக்சுவலி. ஸோ அவனுக்கு ஏற்ற பிளேஸ் தான். And Rohit Sharma with due respect, Rohit Sharma இல்லாதெல்லாம் ரொம்ப பாதிக்காது நம்மள. ஆனா கோலி வந்து ஆம், எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கேரியர் இருக்கு. ஆனா அது ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு, சம் பாலிடிக்ஸ்னாலதான் ரிட்டையர் ஆனா. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச டெஸ்ட்ல இருந்தா இப்ப ரிட்டையர் இருக்க மாதிரி அப்போதைக்கு நியூஸும் இல்லை. So and apart from this நல்ல டீம் தான். அஹ் இங்கிலாந்துக்குமே எனக்கு தெரிஞ்சு பேட்டிங்ல வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் சைடு மாதிரி எனக்கு தெரியல. இருக்கிற ரெண்டே பேர் தான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஒன்னு ஜோ ரூட், இன்னொன்னு வந்து கேப்டன் ஸ்டோக்ஸ், இன்னொன்னு வந்து இவர் அதுவும் மகேந்திரன் சொன்ன மாதிரி அந்த ஹோம் அட்வான்டேஜ் அவங்களுக்கு பெருசா இருக்கும். அந்த ஓப்பனிங்ல டக்கெட்டு கிராலி எல்லாம் வந்து இங்கேயே வந்து ஒரு ரெண்டு மூணு மேட்ச் நல்லா அடிப்பானுங்க. அப்புறம் ஆப்வியஸ்லா பேஸ்பால், அது வந்து அவங்களோட ஓன் பிச்சில் பேஸ்பால் நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இந்தியா டீம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இன்னொன்னு ம- நமக்கு வந்து பவுலிங்ல வந்து ஷமி இல்ல, அது ஒரு மிஸ்ன்னு சொல்லலாம். ம், பிரசித் கிருஷ்ணா இருக்கா, அவனும் ஒரு இன்ஜுரி ப்ரோனு. அவன் எப்பனாலும் அவனும் தீபக் சஹரும் ஒரு ஸ்கேல்ல ஒன்னா இருப்பானுங்க, டக்குன்னு இன்ஜுரி ஆயிடுவானுங்க, போயிட்டு வருவானுங்க அந்த மாதிரி. ம், இன்னொன்னு வந்து இப்ப ஆக்சுவல் ஆக்சுவலா என்ன என்ன ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்குன்னா இப்ப போற
ரெண்டு ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேரும் என்சிஏ என்சிஏ மேட், ஷமி ஷமியும் தீபக் சாகரும். என்னங்க இந்த வாரம் வந்துட்டீங்க, அடுத்த வாரம் நான் வரலாம்னு இருந்தேன்.
ஆமால இந்த அந்த அடுத்த அண்ணே வந்துடுறேன். அதனால இன்னொன்னு இப்ப இந்த இந்தியன் டீம் வந்து ஃபுல்லாமே இந்த ஃப்ரெஷ் பிளட் அந்த மாதிரி இருக்கா, சோ அதனாலே வந்து பார்க்க நல்லா இருக்கும்.
ஓகே, சோ உங்க மூணு பேரோட அனலிஸ்ட் சொல்லிட்டீங்க, பட் பெரிய இதை மறைச்சிட்டீங்களே ரெண்டு பேருமே, சரி, மூணு பேருமே.
கருண் நாயர்.
கருண் நாயர் விட்டுட்டீங்க, அஹ் அபிமன்யு ஈஸ்வரன் விட்டுட்டீங்க.
ஆமா,
உண்மையா
அபினவ்
யார்
இல்ல அபிமன்யு
ஈஸ்வர்
அபிமன்யு எனக்கு தெரிஞ்சு உள்ள வரமாட்டான்னு நினைக்கிறேன் நான்.
ஈஸ்வரனுக்கு
இல்லடா, அபினவ் ஈஸ்வர் எனக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி எடுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ
ஆஹ்
ஏன் இல்ல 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 ஆக்சுவலா என்னன்னா
அவங்கள வந்து ஒரு அவனை அட்லீஸ்ட் ஒரு டெஸ்ட் வேணா தான் இறக்குவாங்க. என்னோட கெஸ். ஒண்ணு சாய் சுதர்சன் கண்டிப்பா வந்து வாய்ப்பு இருக்கு, வ- வாய்ப்பு இருக்கும். ஆனா சாய் சுதர்சன் சைட்ல வந்துட்டு என்னன்னா, ஆஹ் அதுலயும் ஒரு சில பாலிடிக்ஸ் ஓடிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ
சாய் சுதர்சனுக்கு சாய் சுதர்சனுக்கு சான்ஸ் கொடுக்க போறது இல்லைன்னு கம்பீர் சொல்லியிருக்காரு ஃபர்ஸ்ட்.
ஆமா, அதுதான் சொல்றேன்.
They are going to wait.
ஆ இப்ப கொண்டு
அப்படியா?
ஏன்னா ஓப்பனிங், ஆமா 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 ஏன்னா ஓப்பனிங் ஸ்லாட் ஆல்ரெடி ஒரு லெஃப்ட் ஹேண்டர் இருக்காருனால, மீன்ஸ் ஜெய்ஸ்வால் வந்து proven left hander with K L ராகுல்ன்றனால ரெண்டு பேரும் தான் ஓப்பனிங்.
வந்தா எப்படி?
ஒன் ஒன் ஆப்வியஸா கில் தான், மாத்த மாட்டாங்க.
டூ டவுன் வந்து கருண் நாயர் அப்படியே அப்படியே எடுத்துட்டு போறதுதான். ஒண்ணு அபிமன்யு ஈஸ்வரனை வந்து எங்க ஃபிட் பண்ண போறாங்கன்னு தெரியல, உள்ள இருக்க போறாரா இல்ல வெளியில இருக்க போறான்னு தெரியல. கருண் நாயர் வந்து கண்டிப்பா கோலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தான் கருண் நாயர். ஸோ வேற இதே கிடையாது. அது போக வந்து மற்ற பிளேயர்ஸோட இங்கிலாந்துல வந்து இந்த கவுண்டிலையும் சரி இங்கிலாந்து பிச்சிலையும் சரி கருண் நாயர் வந்து இப்ப கரெக்டா ஆப்டா இருக்கு சுச்சுவேஷனும் சரி. ஏற்கனவே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இங்கிலாந்துல போய் முன்னாடி நிறைய லைக் எப்படி சொல்றது அவனோட டெவலப்மெண்ட் அவரோட டெவலப்மெண்ட் கெரியர் டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய அங்க போய் நிறைய ஸ்கில்லா வந்து டெவலப் பண்ணாரு. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி செட் ஆயிருக்கு. பட் என்ன ஆகும்னா தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு இப்பவே கருண் நாயருக்கு. ஸோ மே மேபி இன்னும் ரெண்டு வருஷம் தான். ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்கும்போது சாய் சுதர்சன் தான் தேவைப்படும். பட் இருந்தாலும் கருண் நாயரோட இப்போ இருக்க ஃபார்ம் ஸ்கேலுக்கு டெஃபினட்டா அந்த ஃபோர்த்து பொசிஷன் வந்து it is going to be Karun Nair தான். ஸோ அதில் மாற்றமே கிடையாது. ஆப்வியஸா அதுக்கு அடுத்து பண்ட் வருவாரு, அப்புறம் ஜடேஜா, நிதிஷ் ரெட்டி இந்த மாதிரி வரும். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி தான் பும்ரா வந்து எல்லா மேட்சஸ்லயும் வந்து இருக்க போறது கிடையாது. ப்ரொவைடட் that first ரெண்டு மேட்ச் இந்தியா டெஸ்ட்டை லூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பும்ரா கண்டிப்பா எல்லா டெஸ்ட் மேட்ச் விளாண்டே ஆகணும், அந்த மாதிரி சூழ்நிலை போயிடும். ஸோ இதுதான் விஷயம். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் வந்து they're most depend on Chris Woakes தான் அண்ட் பென் ஸ்டோக்ஸ் தான். கிறிஸ் வோக்ஸ் எப்படி செட் ஆகுதோ, ரெண்டு இன்னொரு பவுலர் இருக்காரு, அவரும் நல்லா பால் போடுவாரு, பேர் எனக்கு கரெக்டா தெரியல. ஓவர்டன் கிடையாது, ஓவர்டன் இல்லாம இன்னொரு bowler
Brydon Carse.
Ah Carse Carse correct Carse. So அந்த அந்த பவுலர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஆப்வியஸா அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு கிறிஸ் வோக்ஸும் சரி கார்ஸும் சரி அவங்களோட ஃபர்ஸ்ட் ஹிட், அந்த அந்த ரெண்டு பேர் தான் ஹிட். ஸோ அவங்கள வச்சு தான் போவாங்க. பட் பின் ஸ்பின்னை பொறுத்த வரைக்கும் வந்து பஷீர், ஆதில் ரஷீதோட ரீப்ளேஸ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. ஜாக்கப் பெத்தல் வந்து ஒரு முக்கியமான allrounder. He can bowl up to ten overs or fifteen overs, valid batter அவங்களுக்கு. ஸோ அதனால பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி ஒரு மாதிரி மிக்சடு டீம் தான். ஆப்வியஸா நவீன் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மூணு பேட்ஸ்மேன் மட்டும் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி அப்புறம் ஃபுல்லா of course it is going to be Bazball தான். ஜோரூட்டே மாத்திட்டாங்க. ஸோ அதுதான் விஷயம் ஒன்று. பிச்சை பொறுத்தவரைக்கும் வந்து ஹெட்டிங் it's leads அந்த பிச்சு. அதாவது சீசன் கரெக்டா இருந்து மழை பெய்யலை அப்படின்னா ஸ்பின் ஓரியன்ட் பிச் தான் பேட்டருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதாவது த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் வந்து அது it is going to be spin turning pitch. இல்ல கிளவுட் கவர்ஸ் ஆகி கிளவுட் கிளவுட் கவர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மீன்ஸ் லைக் மழை வர மாதிரி இருந்து கிளவுட் இது பிச்சை வந்து கவர் பண்ணிட்டு மேல கிளவுட்ஸ் இருந்துச்சு, சன் எதுவும் வரல அப்படின்னா வந்து it it is going to help for seam தான், சீம் பிச் தான். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க வந்து அந்த பிளேயிங் லெவனை செலக்ட் பண்ணுவாங்க. மீன்ஸ் பவுலரை பொறுத்த வரைக்கும் யார் வந்து டெஸ்ட் லென்ஸ் நல்லா போடுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா சிராஜ், பும்ரா, பிரசித் கிருஷ்ணா மாற்றம் கிடையாது. அப்புறம் எந்த ஸ்பின்னரு எந்த ஆல்ரவுண்டர்ன்றது அவங்க டிசைட் பண்ணுவாங்க. எய்தர் ஜடேஜா ஆர் நிதிஷ் ரெட்டி, ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் தான் இருப்பாங்க. குல்தீப் யாதவ் கண்டிப்பா இருக்க தான் போறாரு. ஆனா இதுக்கு முன்னாடி நான் அந்த இங்கிலாந்து சீரீஸ்ல வந்து லாஸ்ட் ஃபைவ் டெஸ்ட்ல வந்து இந்தியா வந்து நாலு டெஸ்ட் வின் பண்ணிருக்காங்க, ஹெட்டிங்லயும் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க வந்து டாமினேட்டடா இருந்தது வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். நிறைய மேட்சஸ்ல நாலு விக்கெட் அஞ்சு விக்கெட் எடுத்தாரு. But right handed off spinner. But ஆப்வியஸா வந்து நம்மளுக்கு வந்து ஜடேஜா வச்சுட்டு போனோம் அப்படின்னா ஜடேஜாவுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர சுந்தரா தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. வாஷிங்டன் சுந்தர் தான் ப்ரிஃபர், ஏன்னா off spinner plus allrounder batsman. So அதனால மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ் ரெட்டி இந்த மூணு பேர்த்துக்குள்ள வந்து பயங்கர காம்படிஷன் இருக்கும் அந்த பிளேஸை பிடிக்கிறது. ஸோ இதுதான் வந்து என்னோட தாட்ஸ். உங்களுக்கு இதுல ஓகேன்னா சொல்லுங்க, அடுத்து போயிடலாம். ஓகேவா?
கரெக்ட். கருண் நாயர் மிஸ் பண்ணதுன்னா கருண் நாயர் ஸ்பாட் கன்ஃபார்ம் தான் அது. ஸோ பார்க்கலாம். ஸ்பின்னர் தான் எப்படி யூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி ஜடேஜா இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, குல்தீப் யாதவ், மூணு பேர் இருக்காங்க. யாருக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்றத தான் தெரியும்.
ம் ம்
ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ஜடேஜாக்கே போறாங்களா, இல்ல குல்தீப் யாதவ் பெட்டரா இருக்காங்கன்னு நினைக்கிறாங்களா, ஐடியா இல்லை.
ம்
இல்ல ஆஃப் ஸ்பின்னர் தான் வேணும்னு சொல்லிட்டு பேட்டிங்லயும் வாஷிங்டனால நல்ல ஒரு ஹெல்ப் பண்ண முடியும்.
ம்
ஸோ அப்படி நினைச்சு வாஷிங்டன் போறாங்கன்றதும் தெரியல.
ம்
பார்ப்போம், இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு.
ம்
இல்ல,
ஆல்சோ
ம் அதான்
மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எனக்கு வந்து ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் தான் இறங்குவாங்க. ஸோ என்னோட கெஸ்ஸு. ஸோ மேபி அந்த ஏன்னா அவங்க பேட்டிங் ஆர்டரில் ஆல்ரவுண்டர் ப்ளஸ் பேட்டிங்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஓப்பனிங் வந்து சொதப்பல்
ரெண்டு பேரையும் நீங்க இறக்குனா அப்ப த்ரீ சீமர்ஸ் தானே கொண்டு போக முடியும்.
டூ ஸ்பின்னர்ஸ்,
சீரியஸா தான் போக முடியும்.
ஆல்ரவுண்டர் ரித்தீஷ் தான் கொண்டு போக முடியும்.
two two spinners தானே வரும். வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா
ஆமா.
குல்தீப் குல்தீப்
ரெண்டு. குல்தீப்பை உட்கார வச்சிருவாங்கன்னு சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில்.
ம்.
ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் உட்கார வச்சுட்டு இல்லை, ஏன்னா
சான்ஸே இல்ல. இதுக்கு முன்னாடி வந்து இங்க இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து டூர்ல வந்து குல்தீப்பும் நிறைய விக்கெட் எடுத்திருக்கான். அதனால கண்டிப்பா குறைக்கணும்.
இல்லை அப்படி நீ சொல்கிறத பார்த்தா மூணு ஸ்பின்னர் ரெண்டு ஃபாஸ்ட் போட்டால் இதில் அஞ்சு பேர் போயிடுவாங்க. மீதி இருக்கிற ஆறு ஆறு ஃபாஸ்ட் பவுலர் வச்சு போக மாட்டாங்க. சரி சாரி, ஆறு பேட்ஸ்மேன் வச்சு.
இல்ல நான் நான் எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா ஒரு வேலிட் ஸ்பின்னர் மீன்ஸ் லைக் ஒரு ஒரு குவாலிஃபைட் ஸ்பின்னர் லைக் குல்தீப் யாதவ் மட்டும்தான். மூணு ஃபாஸ்ட் பவுலர் பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ், Jasprit Bumrah. Bumrah இல்லைன்னா மேபி அவங்க வந்து ஹர்ஷ்தீப் சிங் தான் போவாங்க, லெஃப்ட் ஹேண்டர் ஃபாஸ்ட் பவுலர் போவாங்க. ஸோ இது மூணு, குல்தீப் ஒன்று நாலு ஆச்சு. இதான் ஸ்பெஷலிஸ்ட் பவுலர்ஸ் நாலு பேர். அது போகனா அந்த பிளேஸை ரீப்ளேஸ் பண்ண போறது நிதிஷ் ரெட்டியா இல்ல வாஷிங்டன் சுந்தரான்னு தெரியல. இதான் விஷயம். நவீன், உன்னோட தாட்ஸ் எது இருக்கா? நம்ம பிளேயிங் லெவனுக்கு போயிடலாம்.
ஓகே தானே, ஓகே தான், பிளேயிங் ஓகே.
Okay fine. So நான் பிளேயிங் லெவன் சொல்லிடுறேன், உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க. So opening is going to be of course Jaiswal and K L ராகுல். One down is going to be Shubman Gill, two down is going to be Karun Nair, Rishabh Pant, Nitish Reddy, Washington Sundar ஏழு, குல்தீப் எட்டு, பிரசித் ஒன்பது, சிராஜ் பத்து, பும்ரா பதினொன்னு. ஓகேவா? இதுதான் என்னோட பிளேயிங் லெவனு. உங்களுக்கு இதுல ஏதாவது சேஞ்சஸோ இல்லை யாராவது ரீப்ளேஸ்மெண்ட் பண்றேன்னு நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அப்படியே அடுத்து முடிச்சிடலாம் வீடியோவை. திருப்பி சொல்லவா பிளேயிங் லெவன்?
கண்டிப்பா மோஸ்ட்லி இந்த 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 மாதிரி தான் போவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த லைன். ஆ சங்கர், உனக்கு தான் வந்து இதுல கான்ட்ரவர்சி இருக்கும்.
ம் ம்.
என்ன சொல்றது, கான்ஃபிளிக் நீ தான் கொடுப்ப. ஏன்னா ரவீந்திர ஜடேஜா நீ கேட்டிருக்க, பட் ரவீந்திர ஜடேஜா விளாட மாட்டான் உள்ள.
இல்ல, எனக்கு என்ன டவுட்னா, இப்ப எப்படினாலும் நிதிஷ் ரெட்டி உள்ள இருப்பார்.
சான்ஸ் இல்லை.
ஓகேவா? ஸோ பண்ட்டும் உள்ள இருப்பார்.
ம்
ஓகேவா? அப்படி பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து நீ சொல்ற கான்செப்டுக்கு வந்து ஆஹ், யாரு ஆஹ், ஜெய்ஸ்வால், ராகுல் ஓப்பனிங்கு ஓப்பனிங்கு ஓகேவா?
ஜெய்ஸ்வால் ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு தேர்ட் தேர்டு வந்து கில்லு, அதாவது ஒன் டவுன்.
ஒன் டவுன்.
ஓகேவா?
ம்
ஒன் டவுன் கில்லு. அடுத்தது டூ டவுன் வந்து நாயர். ஓகேவா? நாலு பேர் முடிஞ்சுச்சு.
ம் ம் ம்
அஞ்சாவது பண்ட்டு. ஓகேவா? ஆறாவது வந்து நிதிஷ் ரெட்டி. ஓகேவா?
ம் ம்
ஸோ மீதி வந்து ஒன்று வாஷிங்டன் சுந்தர் ஏழாவது. ஓகேவா?
ம் ம்
ஸோ எட்டாவது வந்து ஒன்று என்னோட கெஸ் ஜடேஜாவை இருந்தால் ஏழு எட்டு மாறும். சரியா?
ம் ம்
அதாவது வாஷிங்டன் சுந்தர் முன்னாடி பின்னாடி அந்த வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக பவுலர்ஸ் தான். ஆஹ் யாதவ், ஆஹ் பும்ரா, சிராஜ் அப்படி போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் எனக்கு இதில் எனக்கு இருக்கிற கான்ட்ரவர்சி ஒன்றே ஒன்று தான்.
ம்
அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரவுண்டர் எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஆஹ் குல்தீப் வந்து டீம்ல இருக்க மாட்டாருன்றது என்னோட கெஸ்ஸு.
சான்ஸே இல்லை. ஓகே,
இதை பார்ப்போம் ஃபர்ஸ்ட் என்ன ஸ்குவாட் வருது.
எல்லாம் போக மாட்டாங்க, பார்ப்போம்.
ம்.
ஓகே, ஸோ அவ்வளோதான். பார்ப்போம் எப்படி விளாட்றாங்கன்றது. இஎஸ்பிஎன்னோட வெப்சைட்ல வந்து இந்தியாவுக்கு வந்து வெறும் தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க வின் ப்ரெடிக்ஷனு. இங்கிலாந்து சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க வின் ப்ரெடிக்ஷனு. என்ன கணக்குல கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. மேபி பேட்டிங் மட்டும் பார்ப்பாங்க போல.